ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம கொஞ்சம் மழை மழைனா எங்களுக்கு எங்கள் ஏரியாவில் ரெட் அலர்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டு நாளாக நல்லாவே மழைங்க. இப்போ நம்ம இந்த சீட் பார்த்துட்டே இருந்தோம் இல்லையா, இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு இதில் வந்து ஒன்று மட்டும் வந்திருக்கு. சரி, மரம் வெட்டும் போது கிளை உடஞ்சிருச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இங்கே பாருங்களேன், ரெண்டாக இருந்தது, ஒன்று விழுந்துருச்சு. இங்கே பாருங்களேன், இது போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்துட வேண்டியது தான், சரிங்களா? ஏன்னா விட்டுட்டோம்னா ஊறி போயிடும். மழை வேறு வந்துகிட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் கேப் இருந்ததுனால நான் வந்திருக்கிறேங்க. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் நல்லா தெளிஞ்சு நல்லா வந்துட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு விசிட் பார்த்துட்டு போயிடலாம். வந்தாச்சு. அடுத்து ஒரு மழை வர்றதுக்குள்ளே பாருங்கள், இது எவ்வளோ பெருசாக ப்ராடாக வந்திருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே ஸ்கின்னே ஒரு மாதிரியாக மாறிடுச்சு, ஒரு மாதிரியாகவே இருக்குது. சரி வாங்க, இந்த சைடு அப்படியே பார்த்துட்டே போகலாம். இங்கே எல்லாம் தண்ணி பட்டோன்னு எப்படி ஆயிட்டாங்க பார்த்தீங்களா? அங்கே ஒரு பியூட்டி இருக்கிறாங்க, நல்லாவே வேற ஃபுல்லாக அப்படி. இந்த சமயம்தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி வந்து தேங்குது பார்த்தீங்களா, அதனால தான் இந்த இலை லீஃபெல்லாம் இப்படி மாறிடுது. இப்போ நம்ம எதுவும் பறிச்சிட்டோம்னா பறிச்சிட்டோம்னா காயமாயிடும், தண்ணியே படக்கூடாது. ஸோ இப்படி இந்த பக்கம் வந்து எட்டி எடுக்கலாம். இவங்க வந்து அவுட்டரில் வந்து பிளாக் கலராக இருப்பாங்கங்க. இப்போ ஃபுல் ப்ளூம் ஆயிட்டாங்க. கிட்ட வச்சு காட்டுறேன். ஆனால் நேரில் அவ்வளோ கலர் டார்க்காக இருக்குதுங்க. இதில் பார்த்தா கொஞ்சம் லைட்டாக தான் தெரியுது. ஆனால் இது செம்ம பிளட் ரெட் டாக்டர் வருதுங்க, கலர் தெரியுது. எப்படி பார்த்தீங்களா ஃபுல் ப்ளூமு பெட்டல், இதனுடைய பெட்டல்ஸே கொஞ்சம் இதாக இருக்குது. இன்னொன்று ஒன்று அப்படியே ஒரு பெருசாக ப்ராடாக போய் விரிஞ்சாமல் இருக்கும். இது திட்டமாக அப்படியே ஒரு ஜாமெட்ரிக்கல் சர்க்கிள் போட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. இது எப்படின்னு தெரியல, இந்த சமயம் இப்படி மாறி வந்துருச்சு. அவ்வளோ இதாக ரொம்ப பெட்டல்ஸ் பெருசு பெருசாக இருக்குங்க. இந்த வெயில் சப்போர்ட் இல்லாதனால அப்படியே சுருங்கமாக இருக்கான்னு தெரியல. ஆனால் அதுவும் டிசைன் நல்லா தான் இருக்குது. பாருங்கள், அடுத்த மழை வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபுல் ஃபுல்லாக அப்படியே ஒரு அளவுக்குல வேலைலாம் ஒரு அளவுக்கு முடிஞ்சதுங்க. எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இங்கே தான் பாருங்க, இங்கே க்ளீன் பண்ணணும். மழை வந்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு மொட்டுக்கள் வந்துட்டே இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, தெரியுதா? அடுத்து இங்கேயும் பாருங்க, இதுலேயும் மொட்டு வர்றாங்க. அடுத்து இதுலேயும் பாருங்க, ரெண்டு மொட்டு. அப்புறம் இவங்களை பாருங்க, அடுத்து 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 மொட்டுக்கள் வந்து இது போல தாங்க நம்ம பண்ணி வச்சுக்கணும், ட்ரிம் பண்ணி வச்சுக்கணும். இங்கே பாருங்க, மொட்டு வந்துட்டே இருக்குது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். இங்கே பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இவங்க கேசினி கேசினி. அடுத்து இவங்க ஒன்று ரெண்டு மொட்டு வந்திருக்குறாங்க. இவங்க நார்மல் தான். இதில் கொஞ்சம் கொஞ்சம் இவங்க வந்து மேடம் பட்டர்ஃப்ளை. அப்படியே இங்கே பாருங்கள், ரெட் லம்டான். அடுத்து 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 மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குது. பூ பூத்துருக்குறாங்க பாருங்கள். அப்புறம் இது ஒரு மொட்டு இருக்குது, இங்கே ஒரு மொட்டு இருக்குது. ஸோ சீடும் வந்தாச்சு, பூ பூத்துட்டு சீடும் வந்தாச்சுங்க பாருங்களேன். அடுத்து ஜம்போ. இவங்க தாங்ஸ்ட்ரீ தாங்ஸ்ட்ரீ மொட்டு ஃபுல்லுமா இங்கே டக்கு டக்கு டக்குன்னு. யாண்டி சந்திரா பாருங்களேன், இங்கே ஒரு மொட்டு வந்திருக்கா, இல்லை ஒரு மொட்டு, இங்கே ஒரு மொட்டு. அடேங்க அப்பா, டக் டக் டக்குன்னு இந்த ஒரு நாள் லில்லி பை ஃபுல்லுமும் நல்லா ப்ளூம் ஆயிடுச்சு. சரி வாங்க அப்படியே பார்த்துக்கலாம் வாங்க. அங்கேருந்தா மண்ணை கொண்டு வந்து கொஞ்சம் இந்த பக்கம் கொட்டிட்டோம். அந்த ஓரமெல்லாம் பெரிய மதர் பிளான்ட் வச்சுட்டோம். இந்த சைடில் கொஞ்சம் எடுத்து ஓரம் பண்ணி வச்சுருந்தோம். இவங்க இங்கே பாரு, இவங்க ப்ளூம் ஆயிட்டாங்க. அது ஒரு த்ரீ டேஸ் ஆயிடுச்சுங்க. இவங்க பத்மா, நல்ல ஒரு பேபி பிங்க், நம்ம சக்குரா ஸ்னோ மாதிரி இருக்கும் அந்த பிங்க்கு. இவங்க வந்து ரெட்டு ரெட்டு. இதுக்கு மேலே இப்போ மண் கொட்டியிருக்கனால போக முடியல. வாங்க, இதெல்லாம் அப்பப்போ படுதா போட்டு வைக்கணும்னு சொல்லி போட்டிருந்தது. இங்கே பாருங்க, அவ்வளோ அழகாக நீட்டாக ஆயிடுச்சுங்களா. இப்படி தாங்க இது இந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கிட்டோம். ஸோ இங்கே வந்து ரஃப் இதுக்கு நம்மளுடைய யூசேஜுக்காக இந்த இடத்துல போட்டுட்டோம். அப்படியே கொஞ்சம் கார்டன்ஸுக்கு ரெடிக்கு இங்கே போட்டு வச்சுருக்குறோம். ஃபுல்லாக மேலேருந்து எல்லாம் முடிஞ்சுதுங்க. நல்ல வேலை, வெளி சைடு எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். இவங்க பாருங்கள், இங்கே இந்த அடிநம்ஸ் தண்ணி பட்ட உடனே எப்படி ஆயிட்டாங்க பார்த்தீங்களா? ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி. இங்கே பாருங்கள், அப்படியே சும்மா அப்படியே காமிச்சிட்டே வரணுங்க. இவங்க ரெண்டாவது பூங்க. இது நல்ல பிளட் ரெட்டுங்க, டார்க்காக இருக்குது நல்லா. இவங்க வந்து சேஞ்சிங் ஒயிட்டாக வந்து அப்படியே பேபி பிங்காட்டம் கலர் மாறி சிங்கிள் பெட்டல் தான். அப்புறம் இவங்க அன்றைக்கி ஒரு நாள் காட்டவே இல்லை. இவங்க இப்போ டார்க் மெரூன், ஃபஸ்ட்டு லேயர் மட்டும் டார்க் மெரூனாக வர்றாங்க. அடுத்தடுத்துல ஒரு மாதிரி சாண்டில் கலராக இருக்குது. தண்ணி அப்படியே ஸ்வெட் ஆகுது. வா, இங்கே பாருங்கள், நல்லா ஒயிட்டு இல்லை, ஆ விரியலை. இந்த பாருங்கள், அடுக்கு தான் இது. நல்ல ஒரு திலகம் நீளம் போட்ட மாதிரி இருக்குது. அப்புறம் இவங்களும் பாருங்கள், இவங்க சிங்கிள் பெட்டல் தான். இது நாலு நாள் ஆயிடுச்சுங்க. அடுத்து இது ஒரு பியூட்டி, எட்டி எடுக்க பண்ண முடியல. இவங்க பாருங்களேன், இவங்க அடுத்து இவங்க எல்லோ, அடுத்த பூ பூத்துருக்குறாங்க. எல்லோவில் ஏரோ பெட்டலு. இவங்க என்ன இது கலரில் வராங்க? எல்லோ ஷேட் தான் நினைக்கிறேன். பெரிய பிளான்ட்டு, எல்லோவோ ஒயிட்டா.
அப்புறம் இங்கே வாங்க, இங்கே பார்க்கலாம். இது ஒயிட்டு, ஒயிட்டு அடுக்கு. இது பார்த்துட்டோம். இவங்க ஒன்று, இது பர்பிள் கலராக இருக்கிறது. இவங்க பாருங்கள், மிஸ் இந்தியா சுவாசிக்கம். நம்ம மொட்டோடு பார்த்துருப்போம், இப்போது ப்ளூம் ஆயிட்டாங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள். சரி வாங்க, அடுத்து அப்படியே இங்கே ஒருத்தவங்க இருக்கிறாங்க. இது ஒரு பியூட்டி. அப்புறம் இங்கே அழகா மொட்டு எப்போ விரியவே இல்லை. இவங்க வந்து ப்ளூ சம்போ இங்கே ஒன்று வந்திருக்குது, ப்ளூ சம்போ. வா, இங்கே ஒரு சீட் போட்டு வந்துடும். கூப்ரா ட்ருமாண்டி. இங்கே ஒரு சீடு பக்கத்துலேயே விழுந்து நானும் விட்டுட்டேன். நமக்கு தெரியும் இதை ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். இங்கே சீட் போ அதுவே விழுந்து பக்கத்தில் பாட் வச்சுருந்தேன். இது நல்லா ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். ஸோ அதனால தான் தைரியமாக விட்டுட்டேன். இது கூப்ரா ட்ருமாண்டி நல்லா பெருசாக இருக்குங்க. இது பூத்தே பூத்துருச்சுங்க சீட் போட்டு. இதுவே இந்த பக்கத்தில் இன்னொரு மொட்டு, அடா இன்னொரு மொட்டு வருது, இன்னொரு மொட்டு வருது. நிறைய இருக்குது. ஃப்ளூ சம்போ கூட இருக்குதுங்க. பூத்த உடனே கொடுத்துட்றேன். நிறைய மொட்டுக்கள் வந்திருக்குது. ஃப்ளூ சம்போ இங்கே பாருங்களேன், மொட்டுகள் இருக்குது. இதுவும் ட்ருமாண்டி வாங்கிக்கலாம், இருக்குங்க. அடுத்து இங்கே பாருங்க, டபுள் ஃபியூசியா. இது வந்து நேற்று பூத்துருந்தாங்கங்க. மழையினால எடுக்க முடியல. மார் ரெட் ஹேரோ, லவ்லி சபி. சிலதெல்லாம் எனக்கு மட்டும் கலெக்ஷனுக்காக வச்சுருப்பேன், சிலது நிறைய இருக்கும். இது வந்து ஹாட் த்ரப், ஹாட் த்ரப் கூட கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாட் த்ரப்பும் அவைலபிள் தான். இங்கே பாருங்கள், பூத்தது பூத்தது நம்ம எடுத்து கொடுத்துடலாம். இவங்க பாருங்கள், நல்ல ஒரு ஆரஞ்சு கலரு. இவங்க வந்து சம்மர் சில், சம்மர் சில் செம்ம பியூட்டிங்க. அழகாக இன்னும் நல்லா கூட்டமாக பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். மொட்டுகள் நல்லாவே எடுத்துருக்குறாங்க. தண்ணியோடு இருக்குது. மார்னிங் ஸ்டார் நேற்று பூத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நேற்று வந்தவங்க இவங்க. மார்னிங் ஸ்டார் ஒரு ஒரு இங்கிலீஷ் கலராக இருக்குது மார்னிங் ஸ்டார். அப்புறம் யோக் ஸ்டார். அட என்னடா எல்லாம் ஸ்டார் ஸ்டாராக பூத்துருக்குறாங்க. இவங்க யோக் ஸ்டார் நேற்று பூத்தவங்க தான் இவங்களுமும். அடுத்து ஐடிகோ, ஐடிகோ வாவ், இவங்க பாருங்களேன் கலர் எப்படி ஆயிட்டாங்க. நேற்று பூத்தது இவங்க. ஆப்ரிகாட்டுங்க, ஆப்ரிகாட். இவங்க ஆப்ரிகாட் நல்லா சீட் கொடுக்குது. இங்கே பாருங்களேன், இவ்வளோ பூத்து இருந்த சீடு வந்திருக்குது. அது இல்லாமல் இங்கே பாருங்கள் ஆப்ரிகாட் எப்படி இருக்குது. என்ன கலர் நேற்று எடுத்துருந்தோம் வே மழைக்கு அப்படியே ஃபுல்லுமும். இங்கே பாருங்கள் பொக்கே கொடுத்து ஒரு ஆஷ் இங்கிலீஷ் கலராட்டம் ஆயிடுச்சு இல்லையா. நேற்று பூத்துருந்தாங்க இவங்க.
அடுத்து அந்த பக்கம் ஃபுல்லாக கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இதில் இங்கே கொஞ்சம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நல்லா ட்ரிம் பண்ணுங்க. அவ்வளோ டக்கு டக்கு டக்குன்னு மொட்டுக்கள் எட்டி பார்ப்பாங்க. வாங்க பாருங்கள், ஜம்போ. வா, ஜம்போ பாருங்களேன். ஆ ஜம்போ ரெண்டு மொட்டு வந்துட்டாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது ஜம்போ. இங்கே தான் வச்சுருக்கேன். ருமாண்டி இங்கே பாருங்க, இங்கேயும் இருக்குது. இங்கேயும் வச்சுருக்கிறேன். எங்கே வச்சேன் எல்லாம் இன்னும் ஒரு தொட்டியில் இதே போல் தான் வச்சுருந்தேன். லீஃபே நல்லா தெரியும். எல்லாம் மாற்றி மாற்றி எடுத்து வச்சிட்டோம். சரி வாங்க. அடடா, காற்றுக்கு மாம்பழம் பங்கனப்பள்ளி பாருங்க. பங்கனப்பள்ளி பங்கனப்பள்ளி குமிஞ்சு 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 வந்துட்டுருக்கு. கீழாலேயே இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது. என்ன சிஸ்டர் நீங்கள் வீடியோவில் காமிச்சு காமிச்சு காமிச்சு. வாங்க வீட்டுக்கு வாங்க. இந்தாங்க, எப்படி காற்று, செம்ம காற்றுங்க. வா, செர்ரி சோப்பாட் பாருங்களேன். செர்ரி சோப்பாட், இந்த செர்ரி சோப்பாட். இப்போ இவங்கள பார்த்தா உடனே மொட்டுக்கள் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு எட்டி பார்ப்பாங்க. கொஞ்சம் இதெல்லாம் அப்படியே வந்து தொட்டி க்ளீன் பண்ணலாம். கொஞ்சம் கேப் கிடச்சதுன்னா எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். Okay okay friends, thank you.